வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இறால் குழம்பு. அதாவது பெரட்டலும் இல்லாமல் கிரேவியும் இல்லாமல் ஒரு குழம்பு வகை செய்ய போகிறோம். நிறையா பேர் வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வர மாதிரி ஒரு குழம்பாக வச்சாதான் இது வந்து பத்தும். இன்றைக்கி 1 கிலோ இறால் வச்சு குழம்பு வைக்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அதாவது ஒரு 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோலை எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக சேர்த்துக்கோங்க. சீரகம் பாருங்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூட பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தோலோடவே நல்லா அலசி எடுத்து பூண்டை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை அரைச்சி எடுத்துருங்க. அந்த அரைச்ச கலவை கூட நாம் தக்காளி சேர்க்க போகிறோம். இது வந்து ஒரு 7 தக்காளிங்க, நல்லா பெரிய தக்காளி, அதை நறுக்கி வச்சுருக்குறோம். இந்த தக்காளி கிரேவி எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா நமக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு குழம்பும் நிறையா இருக்கும். அதனால் நம்ம இஷ்டத்துக்கு நிறையாவும் அரைக்கக்கூடாது, புளிப்பு தன்மை வந்துடும். இந்த 1 கிலோ இறாலுக்கு இதெல்லாம் அளவு. தக்காளியும் நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெயோ குக்கிங் ஆயில் எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துருங்க. இதில் அதிகமாக நம்ம மசாலாலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இறால் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி தண்ணி இருத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டால் போதும். நாங்கள் இப்போ தாளிக்கிறது வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்து தான் தாளிக்கணும். ஏன்னா சோம்பெல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா அலசி அதை தண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து எண்ணெயில் சேர்த்துருங்க. இந்த புதினா வாசம் இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல மனம் கொடுக்கும். கண்டிப்பாக இப்படி செய்யுங்க. கருவேப்பிலை சேர்க்க வேண்டாம். ஒரு 7-8 பச்சை மிளகாய் நறுக்கிட்டு சேர்க்கக்கூடாது, முழு பச்சை மிளகாயாக சேர்த்துருங்க. பச்சை மிளகாய் ரொம்ப நேரம் எண்ணெயில் போட்டு வதக்காதீங்க, அது வெடித்து விதையெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். எண்ணெயில் போட்டு ஒரு கிளறு கிளறின உடனே வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா பெரிய அளவுக்கு வெங்காயம் அதை எடுத்து நல்லா சன்னமாக பொடிசாக நறுக்கி சேர்த்தாச்சு. இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்ச அளவுக்கு நாம் இங்கே ஈக்குவலாக வெங்காயம் சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த வெங்காயம் நல்லா அந்த கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். ப்ரௌன் கலரெல்லாம் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்தோடனே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த தக்காளி பேஸ்ட், இந்த மிக்சர் இருக்குது இல்லையா, சோம்பு, சீரகம், இஞ்சி பூண்டு, மிளகு எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் தக்காளி கூட, அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்து இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 5-6 நிமிஷம் நல்லா அப்படியே வதங்க விட்டுருங்க. அது எண்ணெய் வந்து மேலே அப்படியே தெளிஞ்சு வர அளவுக்கு இந்த தக்காளி வதங்கணும். அவசரப்பட்டு நாம் உடனே தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் எந்த குழம்புமே ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் இதை அப்படியே நீங்கள் கலந்து விட்டு அப்படியே விட்டுருங்க, நல்லா வதங்கி வந்துடும்.
இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள். நான்வெஜ்ஜுக்குன்னு தனியாக நீங்கள் குழம்புத்தூள் வச்சுருப்பீங்கன்னா கண்டிப்பாக அதை சேர்த்தா ரொம்பவே ஒரு சுவையாக இருக்கும். அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்து நல்லா அந்த குழம்புத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இவ்வளோ தூரம் நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி. இந்த இறால் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க, அது ருசி இருக்காது. கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். இது ஒரு 6-7 நிமிஷம் இந்த கலவை வந்து நல்லா கொதித்து மறுபடியுமே அது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். பாருங்கள், ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிச்சுது. இப்போ இதில் இந்த பச்சை வாடையெல்லாம் போயிட்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் இறால் சேர்த்துடலாம். இறால் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அலசி தண்ணி இருத்து வச்சிடணும். அப்போ தான் சேர்க்கணும். இல்லைன்னா இறாலில் இருந்து வேறு தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணி இருத்து வச்சிருங்க. இப்போ நம்ம இறாலை எல்லாமே இதில் சேர்த்துடலாம். சீ ஃபுட் எப்போவுமே கடல்வாழ் உயிரினங்கள் நம்ம சேர்த்து சமைக்கும்போது ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது இல்லையா? அதே மாதிரி தான் இறாலுக்கும் அதிக நேரம் வேகக்கூடாது. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நீங்கள் இதை சேர்த்து நல்ல மிதமான தீயில் அப்படியே விடுங்க. அதுக்குள்ளே நல்லா இறால் சுருண்டு வந்துடும். அவ்வளோதாங்க, நமக்கு மணக்க மணக்க இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேர் வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு குழம்பு வகையாக வச்சா எல்லாருமே சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியது தான். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் வேணும்னா கூட சேர்க்கலாம், ஸ்பைஸியாக வேணுன்றவங்க. அவிச்ச முட்டை இது கூட சேர்த்து பரிமாறிக்கலாம். நம்ம வீட்டில் வந்துட்டு இறால் சாப்பிடாதவங்களுக்கு முட்டை அப்படின்ற மாதிரி எல்லாமே சேர்த்தாச்சு. ஆனால் ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிட்டா இந்த வாயு தொல்லை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதனால் வாயு தொல்லை இருக்கிறவங்க முட்டையும் இறாலும் சேர்த்து சாப்பிடாதீங்க. உங்களுக்கு இந்த இறால் குழம்பு பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.